பெருமாள் வம்சத்துல, பெருமாள் வம்சத்துல உட்காந்து தங்கைக்கிட்ட வரம் கேட்க உன்னை அனுப்பி வச்சிருக்கான போது எனக்கும் ஆனந்தமாக தான் இருக்கு. வம்சத்துல இருக்கவனை கூப்பிட்டு பக்கத்துல நிறுத்தினா கூட இருந்து பேசுவான். அவன் இல்லாம நான் இல்லை. அவன் வரும்போதும் அவனை கூட அழைச்சி தாரேன் வீரனா நின்னும் பார்க்க அப்பன் எல்லையில ஆடி வரும்போது அப்பனுக்கு ஒன்று தப்பாம இங்க எடுத்து கொடு.
அது கோயில் கடை, அது கோயில் கடை.
உன் வம்சத்துல அறுக்கிற நேரம் உன் சொந்த பந்தத்தை அழைச்சி நின்று
ஆமா, ஆனா கருப்புக்குன்னு சொல்லி அவங்களுக்கு இப்ப போனவங்க.
அண்ணா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கண்ணா, வாக்கு சொல்லிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காதீங்க.
பக்கத்துல வச்சிருக்கான் பத்தியா, அதான் கொப்பேன். சரியா? அவன் அழைக்கும் போது அவனோட பிள்ளை எல்லாத்தையும் கூட நின்று இதாண்டா குலசாமி, தெரியுதா? உன் குலசாமியை பார்க்க போகல முடியலைன்னா இந்த ஓலத்தோட இங்க வந்து நின்று அவனுக்கு கொடுக்கறத இங்க எடுத்து கொடு, நான் பார்த்துக்கிறேன். போய் இங்க ஒப்பாண்டா குதிரை வாங்கிட்டு வா, அந்த குதிரை தள்ளிட்டு வாடாப்பா. சரியா? உனக்கு நான் வாக்கு தனியா தரேன். சந்தோஷமா வயிறு உடைக்க அன்னத்தை எடுத்து கொடுத்துட்டு
வாங்க வாங்க மாடி. சரி வாங்க.
சொல்லுமா, நான் இருக்கேன். வேணாம், நான் பட்ட கஷ்டம் நீ படாத, புரியுதா? நல்லா உத்தியோகத்தை நான் அமைச்சு தாரேன்.
சரிம்மா, அதான் வேணும்.
சரியா? நான் அமைச்சு தாரேன், சந்தோஷமா போ.
சரிம்மா, அதான்.
நான் பார்த்துக்கிறேன்.
எப்போ நீங்கள் புதிய அமைச்சு வருஷத்துக்கு தான் சொல்கிறேன். நல்ல நேரத்தை பொழப்ப அமைச்சு கொடுமா வருஷம்.
இல்லையே, உனக்கு வீதியில இருந்து வீடு கட்டி குடியமர்த்தி எல்லாரும் தரும்போது உனக்கு மண்ணையும் உன் மண்ணில் நான் எழுந்து வரப்போ தரேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா,
மூணாவது மலை மாத்துறப்போ உனக்கு மனம் வச்சு
பிரசனா பிரசனா, கணக்கு வச்சுக்க.
பொழப்ப அமைச்சு கொடுத்துருமா எனக்கு. பெத்த அம்மா
ஆ சரி.
ரெண்டு மாமாங்க, ஒரு மாமாங்க முடிஞ்சு எல்லையில இருந்து கேள்விக்கு பதில் கேட்கறதா?
காட்டு காட்டு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஒன்ன சரி பண்ண, குடும்பத்தை சரி பண்ண, அதோட ஓடி போய் நின்றுட்டு ஆசி அழைச்சி வேலை காட்டிட்டு இருந்தவன் ஊர் சுற்றி இருக்க வா, ஏதாவது திருந்தி வாழ போறப்பா.
சரிம்மா. ம் வரம்மா. அண்ணனை காப்பாற்றலாம்னா திருந்தலாமா?
வரணும்பா, இங்க வந்தா தானே வர வேணும்னா அழைச்சிட்டு வா, வருவான், கூப்பிட்டு வா.
ஆ சரிம்மா, சரிம்மா. வர வைக்கணுமா? நீ தான் வர வைக்கணும். ஆ கூட்டம் வரல, நீ தான் வர வைக்கணும். சரி
வா. வீடு
அண்ணே வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க, கேளுங்க.
ஐயா, மூளைக்கு மூளை ஓலை சத்தம் மட்டும்தான் கேட்குது.
செவலை கடைசியா எடுத்துக்கலாம்.
ஓலை சத்தம்.
ஆமா, செவலையா கடைசியா எடுத்துக்கலாம்.
நானும் ஒரு தசை, பெண் ஒரு தசை, பெத்தது ஒன்று, கூட பெத்தது ஒன்று, வளர்ந்தது ஒன்று, ஆளுக்கு ஒன்றா நின்று சுற்றிக்கிட்டே இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு
அந்த மன்னனோட அரசனும் அதகமல்ல அடிச்சு கொடுத்துருக்கத விசாரம் தராம சீக்கிரம் எடுத்து நின்று காப்பாற்று.
அண்ணா, கொஞ்ச நேரம் இருக்க சொல்லு. இந்த இவர் வரட்டும், இவருக்கு தான் தெரியும்.
உன்னை ஊருக்கு தான் நியமிச்சிருக்கேன், சொந்தத்துக்கு இல்லை. சரியா? பட்டியை பெருகணும்னா உனக்கு சுயநலம் இருக்கக்கூடாதுடாப்பா. சரியா? உன் எண்ணம் இருக்கத்த உன்னை அங்கே அடித்து தூக்கும். சரியா? நீ அடுத்த வருஷம் சந்தோஷமாச்சு பார்த்து பார்த்துக்கோ.
வீடு கட்டுறது எல்லாமே.
நான் முடிச்சு தாரேன்னு சொல்லிட்டேன்ப்பா. ஆனால் நீ ஒன்றா இருக்கணும்பா. நாலு நாலு திசையில் நிற்குது, நாளையும் ஒன்றா அடித்து நிப்பாட்டிக்க.
சரி சொல்லுவாங்க.
காரணே தான் கொஞ்ச நேரம் படையல் போட்டேன். இத்தனை பேரும் காவக்காரங்களா நின்றுக்கிட்டு கேள்வியெல்லாம் கேட்டு என்ன தாண்டி இங்கே இருந்தாலும் என்னப்பா இங்கே இருக்க கோட்டார ஒருத்தன் காவ காத்து நின்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கவனை பார்த்து பல நாள் ஆயிடுச்சு. சரியா? உன் வம்சத்தில் இருக்கவனை கையெடுத்து வணங்கி வா. சரியா? வீட்டில் வைக்க சொப்பனத்தில் நான் தாரேன். சரியா? உன் வம்சத்தில் அணுக்கும் ஒன்றுக்கும் எல்லாத்தையும் எடுத்து செல்வத்தை நான் தாரேன். சரியா?
சம்பளம் கொடு. அவர் கையில கொடுங்கண்ணே.
வா, பேச்சு பெத்த மகளுக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வா. கடல் தாண்டி ஓடி வந்து பஞ்சம் முகுந்து இன்னைக்கு இந்த ஒரு இடம் இல்லாமல் பகுதியில் நின்று கட்டவனுக்கும் சிக்கலை கொடுத்து நின்று இருக்க குளத்துக்கு விளையாடி நிற்கிறதாயே. பெத்தவ பேச்சுக்குன்னு மடை போடும் போது நீ ஏன் அதில் கலந்துக்கிறதில்ல?
எனக்கு அது தெரியாது.
பேச்சு மடை போடும் போது உன் எல்லையில் மடை போடுவான் இல்லை, போடுறாங்களா இல்லையா?
ஆ, அது நான் போகிறதில்ல, எனக்கு அது தெரியவும் செய்யாது.
போய் அவள் படையல்ல உன் வீட்டில் இருக்க ஒரு பொருளை கொண்டு வந்து அவளுக்குன்னு வையு. அவள் உனக்கு அன்னத்துல இருந்து என்னெல்லாம் நிரம்புற அளவுக்கு தருவா. சரியா?
இல்லை இல்லை.
பிள்ளைகள் எல்லாத்தையும் நான் ஒட்டி தரேன்டா சொல்லிட்டேன். பேச்சியை கூப்பிட்டு அழைக்கும் போது பெத்தவ எல்லாம் பேர் சொல்ல வந்து நிற்பான். சரியா? அம்மா, உடல் பரங்கி உடலெல்லாம் விஷம் பரவி விஷத்தில் இருக்கிறது எல்லாமே கெட்டு சுத்தமாகி ரொம்ப நாளையாச்சு.
ஃபஸ்ட்டு ஒரு வருஷமா, ஃபஸ்ட்டு ஒன்று அர்த்தம், ரெண்டு தான்.
சர்வம் உச்சத்தில் இருக்கம்மா. ஆகத்தில் தோஷம் இருந்தனால மனவ பிரிச்சு கொடுக்கறதுல சிக்கல் இருக்கு. 3 திங்கள் முடிஞ்சு மீன் வளர்க்குறப்ப பின்னு வந்து பாரு, உனக்கு மாங்கல்யத்தை கொடுத்து சரியா?
கருப்பு கொண்டு
யாரும் கெடா கொடுத்துருக்கீங்களா? வேற யாரும் கெடா கொடுத்தவங்க? அது யாருட்டு நிக்குதுன்னு பாரு. கோயில் கடாவா? இங்கிட்டு வாங்க.
கடல் கடந்து திக்கு திக்கு தெரியாம விளக்குக்கு வெளிச்சம் தெரிஞ்சா எங்கேயாவது ஓடலான்னு வீதியில் நின்று கேள்வி நிப்பாட்டுற. மண்ணுக்கு மண்ணுக்கு குடும்பத்தில் எல்லா சிக்கலும் ஏறி நிற்க, பெத்தது ஒரு சைடும், பெத்தது ஒரு சைடும், கட்டினது ஒரு சைடும், ஆளுக்கு ஒரு திசையில் அள்ளி நின்று இருக்கிறப்ப உன்னோட மனம் விளங்கத்தான் செய்யும். சரியா? வம்சத்தில் இருக்க குலசாமி இடத்த வணங்கி வர உனக்கு மூணாவது திங்கள் சொப்பனத்தில் நான் இருக்க திசையை காட்டி அழைச்சி தரேன் ஒரு நல்ல செய்தி.
ஜீவன் சாரை கூப்பிடு. ஜீவன் சாரை கூப்பிடு.
சரியா? போய் வா கடகடந்து.
பிரசன்னா, இவர் கடா எடுத்து விடு. சார், உங்க கடா காட்டுங்க.
செவலையான்னு கேட்டா
கருப்புல கண்ணுக்கிட்ட
என்ன வேணும்?
இல்ல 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 செவல கலர்ல கண்ணு
ஓ வம்சத்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு கொடுத்து கொடுத்து நானும் நீயும் வர கண்ணீரை கொடுக்குற, எல்லாத்தையும் அழைச்சி கொடுத்தாலும் இன்னும் கண்ணீரோட தான் நிற்கிற.
அந்த அவரு உள்ள இருப்பாரு, நிக்கிறாரு பாரு.
சரியா? எல்லாத்தையும் ஓட்டி தரேன் மாமு. பயப்படாம வீடு போய் சேரு. சரியா?
அக்கா, ஜீவன் சார் கூப்பிட சொல்லுங்கக்கா. உங்களை தேடி தான் அவன் அங்க போயிட்டான்.
ஊரெல்லாம் தேடி போனாலும் ஊரெல்லாம் தேடி போனாலும் கண்ணை விரும்பி ஏற்றுக்கிட்டவன் இங்கே வந்தா எவ்வளோ சந்தோஷமா ஏற்றுக்கணும்.
இங்க நிக்கிறது கோயில் கடா, கடைசியா இருக்கு. எப்பா
என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சிருக்க? மக்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி வார்த்தையில் விளாண்டு இருக்கிறதெல்லாம் சுத்து போடும்.
கடா பிடிச்சிருக்கவங்க அறுத்துட்டு வந்து வாக்கு வாங்கிக்காங்க.
சரியா? அவன் வார்த்தையை நிப்பாட்டி சொல்கிறதெல்லாம் காதில் கேட்டு இதுக்கு தகுந்தால எல்லாம் வந்து சேரும்.
அது நிக்குதுண்ணே போனேன்.
சரியா? இல்லை இப்போ குழந்தைக்கு எல்லாத்துக்கும் தவறு இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து தரேன். ஒரு ரகசியம் உனக்கு வந்தால் ஊரே தெரியலப்பா, அது தெரியாமல் பார்த்துக்க. புரியுதா? சரியா? பேச்சு நான் இருக்கேன் கூட.
வந்தது யாரு போனது யாருன்னு தெரியாம நம்மளா ஒன்று கற்பனை பண்ணி அழைச்சி வச்சு ஆடிக்கிட்டே இருக்க. சரியா? ஆ, ஆட்டத்தில் ஒன்றும் விஷயம் இல்லை. சரியா? யார் என்னன்னு கேட்டு ஆடு. சரியா? கூட்டத்தில் இருக்கிறத நிப்பாட்டிக்கிட்டு
கோயில் கொஞ்சம் பாத்துக்கங்கண்ணே இந்த இடத்த. வரிசையா விடுங்க, தள்ளிடாம.